காதலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம்.
நான் ஒரு ராசி இல்லாத ராஜா ஏன் பாடினீங்கன்னு எல்லாரும் கேட்டாங்க.
நான் ஒரு ராசி இல்ல ராஜா,
என் கதை முடியும் நேரம் இதுன்னு என்னோட கடைசியாயிடுச்சு இந்த பாட்டை.
என் கதை முடியும் நேரம் இது.
அவருக்கும் டிஆர் சாருக்கும் ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு சண்டை வந்துருச்சு. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. என்ன நடந்துச்சு?
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
எல்லா நடிகர்களும் அப்பா வந்து சமாதானப்படுத்திட்டு எழுதிட்டு இருக்காதீங்க, சீக்கிரமா ஃபீல்டுக்கு வாங்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே.
தம்பி கல்யாணம் பண்ணான், அதான் லாஸ்ட் கல்யாணத்தை பார்த்துட்டு தான் நான் போவேன்னாரு. அதே மாதிரி கல்யாணத்தை பார்த்து மூணாம் நாள் இறந்தார். கல்யாணத்துக்கு வந்தா சாப்பிடாமலையா போறது அப்படின்ட்டு ரெண்டு குலோப் ஜாமுன் சாப்பிட்டாரு. அதான் சுகர் சர்ருன்னு ஏறி போச்சு.
செம்மொழி பாட்டு பண்ணும்போது வந்து அப்பாவை தான் முதல் வரிய பாட வச்சாரு அவர் இல்லையா?
கரெக்ட். ஆமா. ஆனா என்ன ஏஆர் ரஹ்மான் சினிமாவில பாடுறதுக்கு கூப்பிடலன்னா அது மட்டும் சொல்லிட்டு இருந்தாரு.
அது
லாஸ்ட் படுத்த படுக்கையில இருக்கும்போது கூட சொன்னார், நிறைவேறாத ஆசைன்னா அதுதான்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர்.
எங்க அப்பா ரசம் நல்லா வைப்பாரு, மட்டன் நல்லா பண்ணுவாரு, கறி குழம்பு வச்சா ஊரே மணக்கும், அவ்வளவு நல்லா செய்வார். சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போய் ரசம் கப்பு கப்பா வித்துருக்காங்க.
சொல்லி
கடைசி வரைக்கும் நான் நல்லா பார்த்துக்கிட்டேன்.
ஆ.
இந்த ரூம்ல தான் இறந்தார். அப்பா இருக்கிற மாதிரி தான் டெய்லி அப்பா கிட்ட பேசுவேன் நான்.
ஓ!
இப்ப காலையில கூட இன்னைக்கு வர்றாங்கப்பா பேட்டி எடுக்க, உங்களை பத்தி நான் சொல்ல போறேன்.
இசையை தவிர வேற எதுல ஆர்வம் இருந்துச்சு அப்பாவுக்கு? சினிமா இப்ப நடிச்சாங்க, பாடுனாங்க.
ஆமா, நடிப்பு தான்.
இத தாண்டி வெளிய வேற அவரோட பர்சனல் லைஃப்ல அவரு அவருக்கு பிடிச்ச விஷயங்கள்.
அவருக்கு என்ன பாட்டு தவிர வேற எதுவுமே தெரியாதுங்க. அப்பா பாட்டு sivaji எப்படி நடிப்பு தவிர ஒண்ணும் தெரியாது. அந்த மாதிரிதான். ஆனா சமைக்கிறதெல்லாம் கில்லடி அப்பா.
கேள்விப்பட்டிருக்கோம். ரொம்ப நல்லா சமைப்பாங்கன்னு சொல்லி.
ஆமா, சவுத் ஆப்பிரிக்காவுக்கு போய் ரசம் கப்பு கப்பா வித்துருக்காங்க வேற அங்க எல்லாம் அந்த அவங்க.
சவுத் ஆப்பிரிக்கா போயா?
ஆமா, ரசம் ஒரு அண்டா நிறைய வச்சுட்டு அந்த சவுத் ஆப்பிரிக்கால அந்த அம்மா வந்து நீங்க ரசம் இங்க எல்லாம் கியூல நிக்கிறாங்க, எல்லாருக்கும் கொடுக்கணும் ஐயான்னு சொல்லிட்டு கப்பு கப் விலைக்கு வித்துருமா, நல்லா சாப்பிடுவாங்க.
அய்யோ! இது வந்து கச்சேரிக்காக போகும்போது நடந்ததா?
அவ்வளவு. ஆமா, கச்சேரிக்கு சும்மா எல்லாம் போக மாட்டாரு அப்பா.
இல்ல
கச்சேரி இருந்தாதான் வெளிநாடுக்கு, இல்லைன்னா அப்பா எங்கேயுமே சும்மா போக மாட்டாருங்க. ப்ரோக்ராம் இருந்தாதான் போவாரு.
உங்கள அப்படி வெளிநாட்டுக்குலாம் கூட்டு போனது இல்லையா? அந்த மாரி உங்கள பசங்கள?
ஆஹா, எங்களெல்லாம் கூட்டிட்டு போக மாட்டாங்க. அவர் மட்டும்தான் அது போவாங்க. கே மகாதேவன் கூட்டிட்டு போவாரு, எம் எஸ் விஸ்வநாதன் ஒரு குழு, அவங்க மட்டும்தான் அந்த குழுவுல தான் போவாங்க தவிர எங்களெல்லாம் கூட்டிட்டு போவாங்க. நாங்க போனா மதுரை, மதுரைக்கு அரச மரம் கச்சேரிக்கு தான் கூட்டிட்டு போவாங்க.
<laughs> லோக்கல்னா பசங்கள கூட்டு வா.
ஆமா. ஏன்னா எங்க சொந்தக்காரங்கலாம் இருக்காங்க அங்க தானே.
இருக்காங்க பார்த்துப்பாங்க.
எங்க பெரியப்பா, அத்தை எல்லாரும்.
அதான், அதான், அதான்.
அதுக்காக எங்கள வந்து அங்க கூட்டிட்டு போவாங்க.
அவர் சமைக்கிறதுல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது? உங்களுக்கு சமைச்சு குடுத்ததுல, அம்மாவுக்கு சமைச்சு குடுத்தது?
எல்லாம் எங்க அப்பா ரசம் நல்லா வைப்பாரு. மட்டன் நல்லா பண்ணுவாரு.
ஓ!
எங்க அப்பாவுக்கு மட்டன் இருந்தா சாப்பிடு ஆமா மட்டன்னு அந்த ரசம் இருந்தா தான் நல்லா சாப்பிடுவாரு.
சாப்ப சமைக்கவும் செய்வா.
இல்லன்னா என்னத்த கன்றாவி வெஜிடேரியன் வந்துச்சுன்னா அன்னைக்கு சாப்பிடுறதுக்கு கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு போவாரு.
ஓ! தினமும் சாப்பிடுவாரா மட்டன் அவரு?
ஆமா. அது வியாழக்கிழமை சாப்பிட மாட்டாங்க. திங்கட்கிழமை சாப்பிட மாட்டாங்க. மத்த எல்லா நாளும் சாப்பிடுவாரு. நல்லா செய்வாரு சமையல்லாம் பிரமாதமா.
Super, super.
கறி குழம்பு வச்சா ஊரே மணக்கும். அவ்ளோ நல்லா செய்வார்.
உங்க அம்மாவுக்கு செஞ்சு தருவாங்க.
ஆமா. அதெல்லாம் செய்வார். நீ தள்ளு. ஆனா எங்க அப்பா சமைக்க வந்துட்டான்னா எங்க அம்மாவுக்கு தலைவலியா இருக்கும். இத கொண்டா, அத கொண்டா, அதுக்கு நானே செஞ்சுருவேன்னு சொல்லுவாங்க.
ஓ! அடுப்புல நின்றுப்பாரு. எல்லாம் கேட்கிறதெல்லாம் எடுத்து வந்து தரணும்.
ஆம். ஆமா, ஆமா. வெள்ளைக்காரன் மாரி இருக்கணும்னு சொல்லுவாரு சமையல் ரூம் பார்த்தோன்னா.
அய்யயோ!
நான் நெறஞ்செல்லாம் இருக்கக்கூடாது.
ஆ.
ஏதாவது ஒரு பொருள் இப்ப வச்சோம்னா, அது அங்கேயே தான் இருக்கணும். எடுத்தாலும் திரும்ப அதே அங்கேயே வைக்கணும்.
வைக்கணும். ஆ.
இல்லன்னா எமனுக்கு தெரியாம உயிர் போயிடுச்சா இங்க அப்படின்னு கேட்பாரு. அது என்னப்பா எமனுக்கு தெரியாம உயிர் போறது?
தெரியாம உயிர் போயிடுச்சு.
ஆமா, அப்படிதான் சொல்லுவாரு. நெறைய அந்த மாரி வேர்டிங்லாம் யூஸ் பண்ணுவாரு அப்பா. எங்களுக்கே புடிக்காது. அதெல்லாம் என்னதான் பேசுறாருன்னே தெரியாது அர்த்தமே. என்னப்பா ஃபாரின்லேருந்து எங்களுக்காக என்ன கொண்டாந்த? கைய தட்டிட்டு இதான் அவ்வளோதான்.
எது?
ஒண்ணும் கொண்டு வரலன்னு அர்த்தம். கைய தட்டிட்டு கை வீசிட்டு வந்தேன்னு சொல்வாரு.
ஹியூமர் சென்ஸ் நெறைய இருக்குமா அப்பா கிட்ட? இந்த மாரி நகைச்சுவை உணர்வு.
நல்லா பேசுவாரு அதெல்லாம். ரொம்ப எங்களோட ரொம்ப சிரிச்சு பேசிட்டாங்கன்னா நாங்க ஏதாவது கேட்க ஆரம்பிச்சுருவோன்ட்டு கட் பண்ணிட்டு போயிடுவாரு.
அது சொன்னீங்களே அப்பயே அந்த ஐநூறுல இருந்து ஆயிரம் வந்ததுக்கு அப்புறம் தெரியலன்னா என்ன சொல்லல உங்ககிட்ட அதுக்கப்புறமா.
ஆமா. சொல்ல மாட்டாரு அதெல்லாம்.
அவ அவரோட இறுதி காலம் நீங்க சொன்னீங்க. இப்ப எங்ககிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருந்தாரு. ஆனா என்னோட பசங்க கிட்ட, என்னோட பேரங்க பசங்க கிட்டலாம் வந்து ஜாலியா இருந்தாருன்னு.
ஆமா. நல்லா ஆமா.
சோ அவரோட இறுதி காலம் எப்படி இருந்துச்சு?
அவர் நல்லா ஜாலியா இருப்பாரு. ப்ரோகிராம்லாம் அப்ப கூட வந்துட்டு இருந்துச்சுல்ல. அப்பா போயிட்டு தான் இருந்தாரு. அப்பவும் ஊருங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் இருந்தாரு. அதனால அவர் அப்பவும் நல்லா தான் இருந்தார். லாஸ்ட்டு இந்த ஒரு ஒரு பதினஞ்சு, இருபது நாள் தான் ரொம்ப. தம்பி கல்யாணம் பண்ணான். அதான் லாஸ்ட்டு. கல்யாணத்த பார்த்துட்டு தான் நான் போவேன்னாரு.
ஓ!
அதே மாரி கல்யாணத்த பார்த்து மூணாம் நாள் இறந்தாரு. அதெல்லாம் கரெக்ட்டா அவர் சொல்லிட்டார். கல்யாணம் உன் உன் பையன் கல்யாணத்த பார்த்துட்டு தான்டா போவேன்னு. ரிசப்ஷன்ல இருந்தாரு. அப்புறம் வந்து எல்லாரும் வந்தாங்க. எல்லா ஆக்டர்ஸும் t.rajendar கூட அப்ப கூட வந்து அவரும் ரெண்டு பாட்டு பாடிட்டு போனாரு.
ஓ!
ஆமா. சிவகுமார் அது அவரெல்லாம் ரொம்ப கவலைப்பட்டார் சிவகுமார். பாவம் இந்த மனுஷன் இப்படி வந்து உட்கார வச்சிருக்கீங்களே கஷ்டமா இருக்குன்னாரு. ஏன்னா லாஸ்ட்டு
<coughs>
இன்னும் உயிர் போறதுக்கு நாலு நாள் இருக்கும்போது தான் ஆமா.
அ கல்யாணம் நடக்குது.
அதையும் பார்த்துட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு, கல்யாணத்துக்கு வந்தா சாப்பிடாமலையா போறது அப்படின்ட்டு ரெண்டு குலோப் ஜாமுன் சாப்பிட்டாரு. அதான் சுகர் சர்ருன்னு ஏறி போச்சு.
ஸ்வீட் சாப்பிட்டாரா வந்துட்டு?
ஆமா. ரெண்டு அதுவும் ஒண்ணு கூட வேணாம் ரெண்டு வேணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு, சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாரு. ஷைன்னு ஏறி போச்சு சுகர். அதோட ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. மூணாம் நாள் போயிட்டாரு. அவர் வந்தார் வைரமுத்து வந்து.
உலகமே காற்று, உங்க கா பாட்டு காற்றா இருக்கு, உனக்கு இப்ப காற்று கஷ்டப்படுறாரு அவரு அப்படின்னு சொன்னார். மூச்சு காற்று கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு.
எண்பதுகள்ல இப்ப அப்பா பாடுறது குறைச்ச காலகட்டத்துல சங்கர் கணேஷ் அந்த கூட்டணிக்கு வந்து எழுபதுகள்ல பாடல் பாடியிருந்தாலும் எரிமலை எப்படி பொறுக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி பாடல் அது, சிவப்பு மல்லியில அது.
ஆமா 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 ஆமா.
அதே மாதிரி டி ஆர் சாருக்கு வந்து அமைதிக்கு பெயர் தான் சாந்தி.
அதே தான் எங்க அப்பா சொல்லிடுவாங்க, என்னோட கடைசி ஆயிடுச்சு இந்த பாட்டை அப்படின்னு சொல்லுவாரு. வந்து அந்த போது சொன்னாரு.
அப்படிங்களா?
ஆனா அவங்க சுச்சுவேஷன் அவர் சொன்னது இந்த ஆக்டருக்காக இந்த நடிப்பு அந்த அந்த இடத்துல அந்த மாதிரி இருக்கு ஐயான்னு சொல்லி தான் அப்புறமா தான் பாடினார். கேட்டிருக்காரு, தப்பா இல்லை எடுத்துக்க கூடாது ஐயா, என் கதை முடியும் நேரம் இதுன்னு. அவன் ஹீரோ பாடுறான். எத்தனையோ பாடல்கள் நீங்க பாடிருக்கீங்க sivaji mgr இந்த சுச்சுவேஷன் எல்லாம் ரயில்ல போகும்போதெல்லாம் எம் mgr பாடினார்ல, நாலு பேருக்கு நன்றி, அந்த அந்த மாதிரி தான் இதுவும்.
நன்றி. ஆமா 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 ஆமா.
நான் அதெல்லாம் தப்பா எடுத்துக்கலப்பா. ஆனா ஜனங்கள்லாம் என்ன சொன்னாங்க, அது என் கதை முடியும் நேரம் ஐயாவே சொல்லிட்டாரு, அது சொல்லிட்டாரு, அவ்வளவுதான் சான்ஸ் முடிஞ்சிருச்சு அந்த மாதிரி சொல்றவங்க சொல்லட்டும்.
என்பதை சொல்லும் ராகம் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அது ஐயா எதுவும் எடுத்துக்கல அதை பத்தி எல்லாம் எதுவுமே.
அத ஆனா ரெக்கார்டிங் மாதிரிலாம் எல்லாம் நல்லா தான் இங்க கூட வந்து சொல்லவே இல்லை. நான் ஒரு ராசி இல்லாத ராஜா ஏன் பாடினீங்கன்னு எல்லாரும் கேட்டாங்க. சினிமால அந்த ஹீரோ பாடுறான், நான் பாடுறேன், mgr பாடுறாருன்னு சொல்லிங்க அப்பெல்லாம், இப்ப மட்டும் வந்து TMS பாடுறேன்னு சொல்றீங்க.
அதான் அதான். இப்ப மட்டும் நான் பாடினேன் சொல்றேன்.
எல்லாம் மாறிடுச்சு, காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறுது.
இப்ப வரைக்குமே சொல்றது என்னன்னா வந்து, இல்ல அந்த பாடல் பாடினதுக்கு அப்புறமா வந்து TMS ஐயாவுக்கு வந்து வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு ஒரு கருத்து இப்போ வரைக்கும் உண்டு. அவருக்கும் டிஆர் சாருக்கும் ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு சண்டை வந்துருச்சு இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. என்ன நடந்துச்சு?
அதெல்லாம் ஒன்றும் நடக்கலைங்க. அப்பா பாடினது சினிமாக்காக பாடுறாரு, ஆனா என் லைஃபுக்காக அவர் பாட சொல்லியிருக்காரு இல்லையே. அந்த நடிகர் அந்த க கதாநாயகனுக்காக இதை பாட சொல்லியிருக்காங்க. அந்த கதாநாயகனுக்காக தானே பாடுறவன், அதனால இது பாடிட்டு வந்தேன், ஒன்றும் தப்பே இல்லைன்னு சொல்லிட்டாரு. எனக்கு வந்து அடுத்த ஹீரோக்கள் அந்த மாதிரி இல்லை, நான் பாடுற அளவுக்கு அந்த ஹீரோக்கள் இல்லை இப்போ. அந்த குரல் வளம், அந்த அவங்க பேசுறதெல்லாம் ஏதோ ஒரு மாதிரி பேசுவாங்க, யார் வேணா பாடலாம் இப்போ. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் நான் பாடினா அந்த பாட்டு ஈடுபடாது. அவங்க கரெக்டாக தான் இருக்கு. அந்த நேரம் அந்த மாதிரி பாடினேன். அவர் ஒன்றும் என்ன தப்பா நான் நினைக்கல, அவரும் நல்லா தான் இருக்காண்ணா, நல்லா இருப்பீங்க அண்ணா அப்படின்னு தான் சொன்னார்.
அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குலாம் வருவாரு டிஆர் சார்.
வருவார் வருவார் வீட்டுக்கு வந்து எல்லாம் பேசிட்டு போவார். எந்த நிகழ்ச்சி அப்பாவோட பர்த்டேனா கரெக்டாக வந்துடுவார், வந்து பாராட்டிட்டு போவாருங்க.
அப்பா
பாராட்டு விழாலெல்லாம் அவ்வளோ நேரம் பேசுவார் அவர். எல்லா பாடல் சொல்லி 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 அப்பாவை பத்தி எப்படி ஒரு பெருமையா சொல்லுவார். நான் தீவிர ரசிகன், நான் வெறியன் அப்படின்னு தான் சொல்லுவார். அப்பாவோட பாடல் கேட்டு கேட்டு தான் இந்த சினி ஃபீல்டில் வந்து பாட்டு நானே பாடணும்னு நினச்சேன், எனக்கு ஆசை. அவர் பாடுறதை பார்த்து எனக்கே ஆசை வந்துடுச்சு, நான் பாடினேன் அப்படின்னு சொன்னார். அதெல்லாம் பாராட்டி தான் பேசுவார், இன்னும் தப்பாவே பேச மாட்டார். அப்பாவும் அந்த மாதிரி தான் இருந்தார். யாரையும் சினி ஃபீல்டில் யாரையுமே தப்பா பேசவே மாட்டார் அப்பா. எல்லாரையும் ரொம்ப பெருமையா, ஏன்னா அவங்களால தான் அப்பாவுக்கு பெருமைன்னு நினச்சிட்டு அப்பா சொல்லுவார்.
ஆஹா.
நாங்கெல்லாம் சொல்லுவோம், நீங்க பாடினதால தான் அவங்கெல்லாம் இந்த பேர் வாங்கியிருக்காங்க சொன்ன அப்பா சொன்னார். அவங்க நடிச்சிருக்காங்க, என் குரலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க நடிச்சதால தான் வெளியில பார்த்தவங்களுக்கு தானே அது தெரியும்.
ம்ஹ்ஹ்ம்.
சினிமா பார்த்துட்டு தானே அவங்க அந்த குரலை கேட்டிருக்காங்க. தனியாக ரேடியோவில் மட்டும் கேட்டான்னா sivaji பாட்டு mgr பாட்டுன்னு அவங்களுக்கு தெரியுது. என் பேர் அங்கே வேணாம், அவங்க பேர் இருந்தால் போதும் எனக்கு, அதே பெருமைன்னு தான் சொல்லுவார்.
நீங்க பேசின எல்லா விஷயம் பார்க்கும்போது ஒரு அருவி மாரி கொட்டுது உங்ககிட்ட இருந்து. அப்பா பத்தி சொல்ற நினைவுகள் எல்லாமே ரொம்ப ஸ்பெஷலோ ஆறு பிள்ளைகள்ல நீங்க அப்பாக்கு.
ஆமா நிச்சயமா, ஏன்னா நான் தானே மெட்ராஸ்க்கே கூட்டிட்டு வந்தேன்.
ஆ பொறந்த உடனே.
நான் பிறந்து மூணு மாசம் இங்க வந்துட்டோம்ல, அதான் நீ தானே மெட்ராஸ்க்கே கூட்டிட்டு வந்த சொல்லிட்டே இருப்பார்.
<laughs> அதான் சொல்றேன்.
ஆஹா பரவாயில்லையே, எந்த பெருமை இருக்கு எனக்கு. எனக்கு ஸ்பெஷல் தான் அப்பா எப்பவுமே. என் பர்த்டேன்னா எனக்காக ஸ்பெஷலாக சாக்லேட் டப்பா வரும். மற்றவங்க அங்கெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டாரு. ஒன்றும் அவனுக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல் சாக்லேட் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க மற்ற பேர்லாம், சண்டை போடுவாங்க.
ஓ!
மல்லிகா என் தங்கம் என் தங்கம் அப்படின்னு சொல்லுவார். கடைசி வரைக்கும் நான் தாங்க பார்த்துக்கிட்டேன்.
ஆ உங்களோட தான் இருந்தாங்க.
பிள்ளைங்க கூட பார்த்துக்கல, நான் தான் பார்த்துக்கிட்டேன். இந்த வீட்டில் தான், அதுவும் இந்த ரூம்ல தான் இறந்தார் லாஸ்ட். எனக்கு அதான் மறக்கவே முடியாது.
மறக்க முடியாதுல்ல.
அப்பா அப்பா இருக்கிற மாதிரி தான் டெய்லி அப்பா கிட்ட பேசுவேன் நான்.
ஓ!
இப்போ காலையில கூட இன்னைக்கு வர்றாங்கப்பா பேட்டி எடுக்க, உங்களை பத்தி நான் சொல்ல போறேன், தப்பா நினைக்காதீங்க, ஏதாவது தப்பா பேசியிருந்தான்னா சொல்லிட்டேன் நான்.
அவரு சந்தோஷப்படுவார் கண்டிப்பா அவரு.
ஆமா ஆமா ஆமா
ஐம்பத்தி மூணுல நான் தான் கூட்டு வந்தேன் பொறந்த உடனே அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி அ பொருளாதார சிக்கல்கள் இருந்துச்சா வாழ்க்கையில ரொம்ப?
ஆமா கட்டாயமா. பின்ன என்ன வருமானம் இருக்கு?
அதனால தான் வரலையா மதுரைக்கு?
புரோகித வருமானத்தை வச்சுக்கிட்டு என்ன தஞ்சம்?
ஆ.
அப்பாலாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார்.
ஏழ்மையில இருந்து தான். ஆனா நல்ல பாப்புலர் ஆனதுக்கு அப்புறமா எப்படி இருந்துச்சு குடும்ப சூழல்?
மாப்பிள்ளை அப்புறம் கூட சிக்கனமாக தான் இருப்பார். ரொம்ப ஆடம்பரம் எல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் அவங்க வீட்டில் அவ்வளோ சோஃபாலாம் இருக்குப்பா, நம்ம வீட்டில் ஒன்றுமே காணாம என்ன தரையில உட்காந்தா வேணாங்குதா அப்படின்னு சொல்லுவார்.
ஆ. ஆனா பொருளாதார சிக்கல் கிடையாது ஆனா.
ஒன்றும் கிடையாது.
ஆனா அப்பா வந்து கொஞ்சம் சிக்கனமா தான் இருந்தாங்க. உங்களுக்கு எதுல ஆர்வம் இருந்துச்சு? நீங்க ஆரம்பத்துல இருந்தே இல்லத்தரசியா தான் இருந்தீங்களா? இல்ல வேற எதுலயாவது நீங்க
இல்லை இல்லை இல்லை, நான் பதினாறு வயசுலேயே எங்கள் அப்பா எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டார்.
ரொம்ப சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிட்டாங்களா உங்களுக்கு?
எங்கள் அக்கா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆச்சு. அடுத்து எனக்கு உடனே கல்யாணம் பண்ணிட்டாரு. எங்கள் அம்மா வேணான்னு தான் சொன்னாங்க, வீட்டில் இருக்கட்டும் இந்த பாப்பா அந்த பொண்ணு இருக்கட்டும், எதுக்கு இதுக்குள்ள கல்யாணம்னு சொன்னா. அவர்களெல்லாம் காலகாலத்துக்கு நல்ல வரன் வருது முடிச்சுட்டுணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கல்யாணம் பண்ணி வச்சுட்டார். அவ்வளோதான், மதுரைக்கு போயிட்டேன் நான்.
ஓ! இங்க இல்ல நீங்க மதுரையில தான் நீங்க.
நான் மதுரையில் தான் மாமியார் வீடு, அங்கே தான் இருந்தேன் நான். அப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் எங்கள் வீட்டுக்காரர் இறந்தப்புறம் தான் எங்கள் அப்பா இங்கே வந்து இருமா நீ அப்படின்னு சொன்னார். அங்கே இருந்தால் உனக்கு மனசு சரியாக. ஆனால் எங்கள் அப்பா எனக்கு ரொம்ப தைரியம் கொடுப்பார்.
ரொம்ப தைரியம் கொடுப்பாரு. இந்த மாதிரி இன்னும் கவலைப்படக்கூடாது, நல்லா தைரியமா இருக்கணும், நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உன் பாட்டை கேளு, சந்தோஷமா இரு. இவங்கள அவர் தான் தைரியமே கொடுத்தது. அப்புறம் என் மூ- மூத்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போ எங்க அப்பா எங்க வீட்டுக்காரர் இருக்கும்போது பேத்தியும் பிறந்துருச்சு.
ஆஹாஹாஹா.
அதுக்கப்புறமா பையனுக்கும் பொண்ணுக்கும் அவர் போனப்புறம் நான் கல்யாணம் பண்ணேன்.
க-
எங்க அப்பா தான் தைரியம் கொடுத்தாரு. இல்லை கல்யாணத்துக்கு வந்து அவரே மேடையில பாடினாரு, ஆறு பாட்டு பாடினாரு அப்பா.
ஓப்பா அப்படியா? உங்க பசங்க கல்யாணத்தப்ப?
ம் ஆமா, அவர் மேடையில வந்து பாடினாரே, ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும்.
ஓ! ஐயோ!
செல்வகுமார் கச்சேரி தான் வச்சிருந்தேன். ஆனா அப்பாவும் நான் பாடுறேன்னு சொல்லிட்டு மைக் வாங்கிட்டு ஆறு பாட்டு பாடினார்.
அப்பா! எப்பவுமே முருகா முருகான்னு சொல்லிட்டே இருப்பாங்க.
ஆமா
ரொம்ப தெய்வ பக்தி அதிகமா அவருக்கு. அது குறிப்பிட்டு சொல்லணும்னா முருகர், முருக பக்தர்.
ஆமா
பழனி முருகர் மேல வந்து அவருக்கு இன்னும் அலாதி பிரியம்னே சொல்லலாம் இல்லையா?
ஆமா, அங்கதான் உள்ள முருகன் ஐயா அப்பதானே கேட்டிருக்காரு அப்பா. அந்த பாட்டை வந்து அந்த ஒரு பையன் பாடினதை கேட்டு ஆஹ் அப்பா வந்து அந்த உள்ள முருகதையா யார் எழுதினாங்க, யார் பாட்டு இதுன்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உள்ள முருகதையா அப்பாவே பாடினார் மியூசிக் பாட்டு. இன்னி வரைக்கும் அந்த எல்லா கோயிலையும் அந்த பாட்டு
எல்லா கோயில்களையும் வரும் இல்லையா? ஏன்னா அதுவும் பழனி முருகர்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அன்பு உண்டாமே.
<laughs> அப்படி இல்லை, எங்க அப்பாவுக்கு வந்து அந்த பழனி அடி கச்சேரிக்கு போவார். இவரு இந்த கந்த சஷ்டி இது நடக்கும்போது அப்பாவை கூப்பிடுவாங்க. ரொம்ப அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும் பழனி முருகன்னா. தனி நிறைய பாடு, பழனி வேல் முருகையான்ட்டு தனி க- பாடல்ல நிறைய பாடியிருக்காரு. பழனி வேல் முருகையான்னா அவ்வளோ அப்பாவுக்கு ரொம்ப அந்த தெரியல. எங்க அண்ணா வந்து லாஸ்ட்டு எங்க அண்ணாக்கு தெரிஞ்சிருக்கு பழனி முருகனே வந்து நிக்கிறாருப்பான்னு சொல்லியிருக்கிறான். அதனால எங்க அப்பாவுக்கு அது பழனி முருகன்னா நமக்கு எல்லாத்தையும் கொடுக்குறவரு. ஒரு ஆண்டியானது என்ன ஆறுமுகன்னு போய் அங்க போய் பாடினாரு முருகன் எதிர்க்க போய்.
உங்களுடைய அண்ணன் அவர் வந்து ஏன்னா ரொம்ப சின்ன வயசுல தவறதுனால அதுக்கப்புறமா வெளியே எங்கேயுமே அந்த ஏன் பிறந்தாய் மகனே பாடலை அவரு தவிர்த்துட்டாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கப்புறம் அது அவர் எங்கேயுமே பாடல வெளியே எங்கேயுமே.
இல்லை, எங்கேயுமே மேடையில எப்- முக்காவாசி சோக பாட்டுங்க எப்பவுமே பாட மாட்டாரு. இதுவும் இந்த எங்க அண்ணன் இறந்தப்போ ஏன் பிறந்தாய் மகனேன்னு ஏன் கேட்கணும், இந்த பாட்டெல்லாம் பாட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. மேடையில வந்து ந- நிறைய பேர் ரசிகர்கள் இந்த பாடுங்க பாடுங்கன்னு பாட மாட்டார்.
இப்ப இந்த இசையமைப்பாளரோட இசையில பாட முடியலையேன்னு அப்பா யாரையாவது சொல்லியிருக்காரு அவங்க கிட்ட? ஏன்னா தொடர்ந்து ஆஹ் அப்படியா?
நிச்சயமா ஓ எஸ், எந்த ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கூப்பிட்டாலும் நான் பாடுறதுக்கு தயார் அப்படின்னாரு.
யார் யாரு குறிப்பிட்டு சொல்லிருக்காரு? பாடுறதுல இருந்து ஓய்வு எடுத்த காலகட்டம் குறைஞ்சதுக்கு அப்புறமா அந்த இசையெல்லாம் கேட்டிருக்கிறாரா? தொண்ணூறுகளுக்கு அப்புறம் ஏஆர் ரஹ்மான் சார் மியூசிக் எல்லாம் கேட்டிருக்கிறாரு.
கேட்பாரு, ஓ எஸ் கேட்பாரு, அதெல்லாம் கேட்பாரு. ரொம்ப அராஜகமா இருக்க பாட்டெல்லாம் கேட்கவே மாட்டார். நிப்பாட்டுன்னு சொல்லி கேட்பாங்க. வந்து அப்பாவை வந்து கேட்பாங்க, இந்த புது பாட்டு பத்தி இதை நிப்பாட்டு.
<laughs> புது பாட்டு.
கேட்காதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான்.
ஆ.
நிப்பாட்டு.
இப்ப நீங்க ஏன்னா ரஹ்மான் சாரோட மியூசிக்லாம் சொல்றதுனால கேட்கிறேன்.
ம்.
அப்பா வந்து முன்னாடி பாடுன ஒரு பாட்டு, அ மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவேன் பாட்டுல வந்து அந்த பாட்டுல வந்து ரஹ்மான் சார் வாசிச்சிருக்காங்க.
ஆமா. தனிப்பாடல்.
அதாவது வந்து அப்ப இசையில வாசிச்சிருக்காங்கன்னு.
ஆமா. கீபோர்டு வாசிக்கிறவராம் அப்ப சின்ன குழந்தையா இருக்கும்போது.
சின்ன பையனா இருக்கும்போது சொல்லியிருக்காங்களா?
ஆமா.
ஐ மீன் அவங்க ரெண்டு பேரும் ஆ.
ஆ அப்பா சொல்லியிருக்காரு. சேகரோட பையன் அ ரஹ்மான் அவன் முஸ்லீமா மாறிட்டான். சொல்லுவாரு அது. நல்லா திறமை நெறைய இருக்கு அந்த பையன்கிட்ட. சின்ன குழந்தையிலேயே நான் பார்த்துட்டேன் அவன்கிட்ட திறமை இருக்கிறது. அவங்க அப்பாகிட்ட சொன்னேன், "டேய் இதுல இந்த ஃபீல்டுல விட்டுரு. நல்ல பெரிய ஆளா வருவார்ன்னு" அவங்க அப்பாகிட்ட சொன்னாராம். அது சொல்லிட்டு இருக்காரு.
அதுக்கப்புறம் பாருங்க, செம்மொழி பாட்டு பண்ணும்போது வந்து அப்பாவ தான் முதல் வரிய பாட வச்சாரு அவரு இல்லையா?
<coughs> கரெக்ட். ஆமா, நிச்சயமா.
பிறப்புக்கும் ஏன்னா
அந்த மரியாதை முதல் மரியாதை குடுத்துருக்காரு. அதெல்லாம் பாராட்டணும் இல்லையா? அது நிச்சயமா அந்த நன்றி கடன் சொல்லுவாங்க. அது மாரி. அந்த காலத்துல அப்பா வந்து ஆ ஆசீர்வாதம் பண்ணாரு. இன்னைக்கு நான் பெரிய ஆளா இருக்கேன். அது மறக்காம அவர் கூப்பிட்டு நிச்சயமா உங்களோட
அந்த கணீர் குரல்ல முதல் வரி பாடும்போது கேட்கும் அந்த அந்த பாட்டு சுஷீலா அம்மாவும் பாடியிருப்பாங்க.
ஆமா.
அதுல எல்லாருமே பாடியிருப்பாங்க. பட் அப்பாவோட குரல்ல இருந்து ஆரம்பிக்கும்.
ஃபர்ஸ்ட்டு வரும்போதே
ஆ. என்ன ஆச்சரியம்னா, அப்ப எல்லாருக்குமே எண்பத்தெட்டு வயசு இருக்கும் அவருக்கு அந்த பாடல் பாடும்போது இல்லையா?
ஆமா, ஆமா.
அந்த அந்த வயசுல அப்படி ஒரு கணீர்னு ஒரு ஒரு கம்பீரமான குரல். ரஹ்மான் சாரும் மறக்காம வந்து அப்பாவுக்கு வந்து இல்ல அப்பா பாடணும் அப்படின்னு விருப்பப்பட்டு குடுத்தது.
ஆமா, ஆமா. எல்லாரும் சின்ன அந்த அந்த காலத்து பாடல்கள் இருக்கிறவங்க எல்லாரையும் பாட வைக்கும்.
அவருடைய பாடல்கள் உச்சரிப்பு வரும்போது, நெறைய பேர் அந்த பாடல்கள கேட்டு தமிழ நீங்க இன்னும் நல்லா கத்துக்கலாம் அப்படின்றது உண்டு இல்லையா?
ஆமா. நிச்சயமா, நிச்சயமா. அந்த லானாலாம் கரெக்ட்டா வரணும். அதெல்லாம் சொல்லுவாரு அப்பா. தமிழ்னா கரெக்ட்டா இருக்கணும். தமிழ்னா தமிழ்ன்னு தான் சொல்லணும். தமிழ்ன்னு சொல்லக்கூடாது.
தமிழ் இல்ல எப்படி அதுக்கு தன்ன தயார்படுத்திப்பாரு?
அப்பாலாம் முந்திலாம் ஃபர்ஸ்ட்டு அதாவது இந்த சினி ஃபீல்டுக்கு வந்தப்புறம் டெய்லி காலையில மூன்றரை மணிக்கு எழுந்திரிப்பாரு. ராக ஆலாபனை பண்ணுவாரு. ஆ அந்த பாட்டு நான் எப்படி ஸ்டார்ட் அந்த மாரி ரொம்ப ரொம்ப நேரம் அப்படியே ஆ கேட்டுட்டே தான் இருக்கும்.
ஆமாமாமாமா. அப்பா!
எப்பதான் நிறுத்துவாரோ அப்படின்னு இருக்கும். அந்த மாரி உடம்பெல்லாம் வேர்த்து குளிச்ச மாரி ஆயிடும் அப்பாக்கு. மூன்றரை மணிக்கு எந்திரிச்சு இந்த மாதிரி சாதகம் பண்ணுவார். அந்த குரல் வளம் நல்லா இருக்கணும்னா காலையில எந்திரிச்சு சாதகம் பண்ணுங்க.
சாதகம் பண்ணணும்.
எங்க அப்பா சின்ன வயசுல எங்க அண்டாவுல போய் உக்காந்துக்கிட்டு பாடுவார்.
அப்படியா?
அண்டாவுல போய் உக்காந்தான்னு வர இல்லைன்னா தெப்ப குளத்துல போய் உக்காந்து பாடுவாராம். யாரா இந்த பையன் இதனோ வந்து இங்க வந்து கத்துறான்னு கேட்பாங்களாம். அங்க குளத்துக்கு சுத்தி இருக்கிறவங்கெல்லாம்.
ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரிலாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க அப்பா. அந்த குரல் வளத்துக்காக. அப்பதான் அந்த எந்த பிச்சுலையும் பாடுன்னா பாட முடியும் அவரால். பேஸ்ல பாடுறத விட அந்த ஹை பிச்சு தான் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில எந்திரிச்சு வெத்தலை பாக்கு போட்டு தினத்தந்தி படிச்சிட்டு இருப்பாரு.
அப்படியா?
ஆமா, எங்க அப்பா அப்ப அப்பதான் நாங்கெல்லாம் ஏதாவது ஏதாவது கேட்கணும் அப்படின்னா அந்த நேரம் ஏன்னா வாயில வெத்தலை இருக்கும்போது பேச மாட்டோம். ம் அப்படி பாப்பா ஒரு மரம் முறைப்பாரு வேற ஏதாவது கேட்டான்னா. அந்த நேரம் தான் நாங்க போய் பா பேசுறது. காலையில ஆறு மணிக்கெல்லாம் வந்து அந்த பேப்பர் படிச்சுட்டு அப்புறம் போயிடுவார் மாடி. காஃபி டீலாம் குடிக்க மாட்டார், வெறும் வெந்நீர் மட்டும்தான் காலையில எழுந்திரிச்சு. அது லாஸ்ட் வரைக்கும் அந்த மாதிரி இருந்தார். காலையில எழுந்திரிச்சு காஃபி டீ பழக்கமே கிடையாது அப்பா.
ஆஹா.
டிஃபன் சாப்பிட்டுட்டு மட்டும் காஃபி குடிப்பார். அதுக்கப்புறம் பதினோரு மணி போல் சூப்பு ஏதாவது குடிப்பார். அப்புறம் வந்து ஈவினிங் அதே மாதிரி காலை டைம் பர்ஃபெக்ட் அதெல்லாம். காலையில் அந்த எட்டு மணிக்குள்ளே டிஃபன் சாப்பிடணும், மத்தியானம் ஒரு மணிக்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட்றணும், நைட்டு எட்டு மணிக்குள்ளே டிஃபன் சாப்பிட்றணும். அது அது எப்பவுமே.
இது எப்பவுமே கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணாரா?
ஆமாம், லாஸ்ட் வரைக்கும். லாஸ்ட்டாக அந்த ஒரு அஞ்சாறு வருஷம் நான்வெஜ்ஜே விட்டுட்டாரு.
ஆஹா.
அது என்னன்னு தெரியல, திடீர்னு என்னப்பா பிரியாணிப்பா அப்படின்னு.
பிலால் பிரியாணி வா வேணாம்.
அதான் பிரியாணிலாம் இப்ப சரியில்லை, அப்ப நல்லா இருந்தது, இப்ப சரியில்லை, வேணான்ட்டாரு.
<laughs>
பிரியாணி வேணாம், பிரியாணி சொன்னா ஒருவேளை அப்பா கேட்பாரோன்னு வேணவே வேணாம், நான்வெஜ் எல்லாம் பண்ணாதீங்க.
ஆ, வேண்டாம்.
எங்களை வேற அப்பா நல்லா பழக்கி விட்டுட்டு நீங்க இத்தனை வயசு சாப்பிட்டுட்டு தானே இப்பதானே விட்டுட்டீங்க.
இந்த குடும்பத்துக்கு கொண்டு வந்ததே நீங்க தான். அப்புறம் ப- ப- ப-
ஆஹ் நாங்க எங்களுக்கு பழக்கம் ஆனதே அப்பாவால தான். உங்களிடம் நீங்களும் நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாதீங்க, நல்லா இல்லை அப்படின்னு சொல்றேன். அப்பா நீங்க இது எத்தனை வயசு சாப்பிட்டீங்களோ அத்தனை வயசு நாங்களும் சாப்பிட்டுட்டு விட்டுருவோம்.
விட்டுறோம். இசை பிடிக்கும், பாடுறது பிடிக்கும், அதெல்லாம் சரி.
ஆமா பிடிக்கும்.
படம் பாக்குறது பிடிக்குமா?
அதான் இந்த புது படம் எல்லாம் இல்ல, பழைய படங்கள் தான் பார்ப்பாரு.
அவருக்கு பிடிச்ச நடிகர் சொல்லியிருக்காரா? டிவில போட்டா பாக்குறது. இப்ப நீங்க
ஆஹ் பாப்பா விஜயகாந்த சொல்லுவாரு, சத்யராஜ சொல்லுவாரு, என்ன அருமையா நடிக்கிறான்.
அப்படியே ஓ
சிவகுமார் சாரை கூட சொல்லுவாங்க. சிவகுமார் கூட சின்ன பையன்பா, என்ன என்றும் இளமையான், மார்க்கண்டேயன் பா அவரு, மார்க்கண்டேயன் சொல்வார்.
இப்ப வரைக்கும் அப்படித்தான் இருக்கிறாரு. ஆஹ்
நல்லா அவரும் அவரும் எந்த இதுக்கும் வீட்டுக்கு வந்துருவாரு. சிவகுமாரும் அதே மாதிரிதான்.
இப்ப நீங்க சொல்லும் போது ஞாபகம் வருது. இப்ப எனக்கு தெரிஞ்சு சத்யராஜ் சாரோட படம் ஒரு அந்த எழுபதுகள் இறுதிக்கு அப்புறமா தாய்நாடுக்கு ஒரே படத்துல எல்லா பாட்டும் பாடினார் இல்லையா?
தாய்நாடு
ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா அந்த மாதிரி
சொல்லிட்டாரு, mgr க்கு எப்படி நீங்க பண்ணீங்களோ அதே மாதிரி எனக்கு பாடணும் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு போனாரு.
எல்லா பாட்டும் அவரே பாடிருப்பாரு அந்த படத்துல.
ஆமா ஆமா.
எனக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் அப்படி நடந்துச்சு அந்த மாதிரி இல்லையா? அது
தினம் முன்னு தேடும் தலைவன் விஜயகாந்த் பண்ணாரு, அதுவும் அதே மாதிரிதான் நல்லா பாடிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த வீட்டுக்கு வந்து சொல்லிட்டு போனாங்க.
சத்யராஜ் சார் வந்து இல்ல, இப்ப இவங்க எல்லாம் யாரெல்லாம் வீட்டுக்கு வருவா நடிகர்கள் வரும்போது?
கூப்பிடுறதுக்காக வருவாங்க பாருங்க. அப்ப கும்பலா எல்லாரும் வருவாங்க. sivaji பிள்ளைங்க சரி, யாரும் அந்த மாதிரி எல்லாரும் வீட்டுக்கு வந்து கூப்பிட்டுட்டு போவாங்க அப்பாவுக்கு. இந்த மாதிரி பாராட்டு பண்ண போறோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போவாங்க, வருவாங்க.
அப்பா பீக்ல இருக்கும்போது mgr சார் sivaji சார் வீட்டுக்கு வந்திருக்காங்களா?
வீட்டுக்கு ஃபீல்டில் இருக்கும்போது வரல. எங்கள் அண்ணா இருந்தபோது வந்தார். ஏன்னா அப்பா இனிமேல் பாடவே மாட்டேன் அண்ணா, பாலன் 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 அழுதுகிட்டே இருந்தாரு, குரல் போயிடுமே, அப்புறமா எங்களுக்காக யார் பாடுறதுன்னு அந்த கவலையில் ரெண்டு பேரும் வந்தாங்க. எல்லா நடிகர்களும் வந்தாங்க. mgr மட்டும் இல்லாமல் முத்துராமன், ரவிச்சந்திரன் அவங்கெல்லாம் அப்பதான் ஃபீல்ட்லேயே வர்றாங்க. ஆனாலும் எல்லாரும் வந்தாங்க. ரவிச்சந்திரன் அவங்கெல்லாம் கூட வந்தாங்க.
ம்ஹும்.
ஜெமினி எல்லாரும் வந்தாங்க. எல்லா நடிகர்களும் வந்தாங்க. அதெல்லாம் அது ஒரு அப்பா வந்து சமாதானப்படுத்திட்டு, இந்த மாதிரிலாம் அழுதுட்டு இருக்காதீங்க, வாங்க சீக்கிரமா ஃபீல்டுக்கு வந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணி பேசினாங்க. நல்லாயிடுச்சு, நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இன்னும் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு ரெக்கார்டிங் இருக்குன்னு சொல்லிட்டு வேற கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அப்போ எங்கள் அப்பாவும் அதே மாதிரி என்ன பதினாறாம் நாள் முடிஞ்சப்பறம் ரெக்கார்டிங் போக ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் அப்போ தானே மறக்க முடியும்.
ரெக்கார்டிங் போயிட்டு. அப்பாக்கு நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்துச்சா அப்பாக்கு?
ம்.
சொல்லியிருக்காங்களா இறுதி காலத்துல ஏதாவது?
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு. நிறைவேறாத ஆசையே கிடையாது அப்பாவுக்கு. ஏன்னா ஆசை வந்து இந்த பாட்டு பாடி பேர் வாங்கணும், அது ஒன்று தான் அப்பாவுக்கு ரொம்ப. நிறைவேறாத ஆசையெல்லாம் ஒன்றும் இல்லை அப்பாவுக்கு. எல்லாம் நிறைவேற்றி தான் நல்லா சந்தோஷமா போனாரு. ஆனா என்ன, ஏஆர் ரஹ்மான் சினிமாவில் பாடுறதுக்கு கூப்பிடலன்னு அது மட்டும் சொல்லிட்டு இருந்தாரு.
அது இருந்தது. ஆஹா.
அது சொன்னாரு கட்டாயமா. அது லாஸ்ட் படுத்த படுக்கையில இருக்கும்போது கூட சொன்னாரு, என்ன கூப்பிடுவார்ப்பா, நான் ரெண்டு பாட்டு பாடுறேன் இப்போ, எப்படி பாடுறேன்னு சொல்லுன்ட்டு அந்த சங்கம் முழங்கும் தமிழ் பாடினார் லாஸ்ட்.
ஓ!
ஹை பிச்சில் பாடுறாரு, ஒரு ஷிவரிங் கூட இல்லைங்க. சாதாரணமா நடுங்கிற மாதிரி ஒரு மாதிரி பாடுவார்ல அந்த நேரம்லாம். ஆனா நல்லா பாடினாரு. ஏஆர் ரஹ்மான் கேட்டுட்டு வருவார் பார், என்னை கூப்பிடுவார் பார் அப்படின்னு சொன்னார்.
ஆ.
லாஸ்ட் வரைக்கும் அது மட்டும்தான் அப்பாவோட ஆசை. கடைசியா அதுதான் நிறைவேறாத ஆசைன்னு அதுதான் சொல்ல முடியும்.
பட் விருதுகள் பத்தி அப்பா பெருசா யோசிக்கலையா?
ஆ?
விருதுகள் பத்தி அப்பா ஒரு பத்மஸ்ரீயோ, பத்மபூஷன் இன்னும் இவ்வளவு விருதுகள் அப்பாவுக்கு அந்த மாரி
நிறைய க- பத்மஸ்ரீ அவார்டு ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது வாங்கினாரு.
அங்கீகாரங்கள், தேசிய விருதுகள் அந்த மாரி கேட்கிறேன் நானு. மத்திய
அதெல்லாம் எங்க அப்பா வந்து விருதுகள் எல்லாம் என்னன்னா ரசிகர்கள் வந்து நல்லா பாராட்டணும், அதுதான் பெரிய விருதா நினைக்கிறேன்னு சொல்லுவாரு எப்பவும். இதெல்லாம் என்னப்பா இந்த மாதிரி வைக்க போறோம், இதெல்லாம் நம்ம மனசார காதார கேட்கலாம்ல, இதெல்லாம் என்ன பேசவா போகுது, அதான் சொல்லு.
அத பத்தி அவருக்கு பெரிய இதெல்லாம் கிடையாது. அந்த ஆசை அந்த ஆசை.
அவர்லாம் அதெல்லாம் அதெல்லாம் நினைக்கவே இல்லை. கவர்மெண்ட் நான் எனக்கு ஒன்றும் வசதி பண்ணி கொடுக்கலன்னு தான் சொல்லுவார். அவங்கவுங்களுக்கு இந்த வீடு அதெல்லாம் தான் பண்ணி ஒரு ஹாஸ்பிட்டல்ல அவங்களுக்கு செய்வாங்கல்ல இந்த உதவி, அதெல்லாம் ஒன்றும் செய்யலன்ட்டு அதை வேணா நினைப்பாரு, அதான் சொல்லுவார் தவிர மற்றபடி எதுவும் எதிர்பார்க்க மாட்டார்.
ஆமாமா. <coughs> ம்ஹ்ம்.
அவரோட எதிர்பார்ப்பெல்லாம் அந்த பாட்டு பாடி லாஸ்ட் வரைக்கும் பாடிட்டு இருக்கணும், அது மட்டும்தான் அவர் நினைப்பார்.
அது நடந்துருச்சு அது இல்லையா?
அதான் அதான்.
ஏன்னா இந்த தலைமுறை ஐயா மறைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகப்போகுது இப்ப. ரெ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும்.
ஆமா ஆமா
அதனால இந்த தலைமுறை டிஜிட்டல் எரா வந்ததுக்கு அப்புறமா நெறைய விஷயங்கள் பாடல்கள் கேட்கிறோம். பட் அவர பத்திய விஷயங்கள் தெரிய தெரியாது. நம்ம இந்த மாரி கூட வேலை செஞ்சவங்க.
ஆமா, மக்களுக்கு எடுத்து சொல்றவங்க இல்ல.
சோ அப்படி ஒரு ஆள் அவருடைய மகளே வந்து நீங்க இவ்வளவு விஷயங்கள இன்னைக்கு மக்களுக்கு சொல்லியிருக்கீங்க.
<laughs>
ஏன்னா இது ஒரு இது ஒரு பொக்கிஷமா இருக்க போகுது இந்த உரையாடல்.
ஆ, நிச்சயமா.
நான் எ- எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்தது ஒரு ஒரு விஷயமும் கேட்டு தெரிஞ்சுக்கும் போது.
<laughs> ரொம்ப சந்தோஷம்.
நீங்க வந்து அவ்வளவு சுவாரஸ்யமா சொன்னீங்க. எனக்கு அது ஆச்சரியமா இருந்தது.
<laughs>
ஏன்னா நீங்க கேட்கும் போது வந்து கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல்லாம சொல்ற நபராவே மாறி சொல்றீங்க நீங்க அதை. இப்ப நீங்க அது mgr சார் ஆகட்டும், sivaji சார் ஆகட்டும், ஜெயலலிதா அம்மாவாகட்டும், எம்எஸ்வி ஐயா ஆகட்டும், இப்ப அப்பாவே சூப்பரா நீங்க இமிடேட் பண்றீங்க நீங்க.
<laughs> <laughs>
சோ அது ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு எனக்கு பார்க்கும்போது.
ரொம்ப
ரொம்ப ரொம்ப நன்றி உங்களோட நேரத்துக்கு.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.